Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாளைக்கு வந்து Pongal. இன்றைக்கி நைட் வந்து கொஞ்சம் பொங்கலுக்கான பொருள்லாம் என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு. உங்களுக்கு பார்த்தாலே சிரிப்பாக இருக்கும், என்னடா இதை வச்சு இவங்க Pongal கொண்டாட போகிறாங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா பொங்கலுக்கு தேவை கரும்பு, மஞ்சள், அதுவே இங்கே கிடைக்கல. அது தவிர கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் நாட்டு காய்கறிகள் வச்சு கும்பிடலாம். சரி, நமக்கு கிடைக்கலனாலும் கரும்பு அதெல்லாம் கிடைக்கலனா கூட எங்கள் வீட்டில் சக்கரவள்ளி கிழங்குலாம் வச்சு கும்பிடுவாங்க. அதனால சக்கரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கோம். இந்த முள்ளங்கி வந்து ஒன்று 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இவ்வளோ பெருசாக இருக்குது. கேட்டால் வந்து எதனா முத்தி இருக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, இது ஹைப்ரிடு, கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்திருக்காரு. இது பாருங்கள், பாக்கு பழம் மாதிரி இருக்குது, உள்ளே உடச்சா பாக்கு இருக்கும். இது மாதிரி தான் இங்கே தராங்க. பாக்கு உடச்சும் கூட கிடைக்கும், பட் ரேர் தான். நம்ம போய் கேட்கும்போது இதுதான் நமக்கு தராங்க. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து பழம், வாழைப்பழம் ஆஸ் யூஷுவல். பட் இங்கே என்னென்னா பூண்டு வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்கள். இதில் பூண்டு, இஞ்சி அதான் இருக்குது. காட்டுறேன் பாருங்கள். இத்தனைக்கும் அது உடச்சி விட்ட பூண்டு மாதிரி தான் இருக்குது. இந்த பூண்டு வந்து 1/4 கிலோ வாங்கிட்டு வர சொன்னேன். 1/4 கிலோ பூண்டு 75 ரூபா. நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள், இங்கே அவ்வளோ விலை ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கேரட் வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த கேரட் வந்து 10 ரூபா. அப்புறம் வந்து இந்த மாதிரி பூ தான் கிடைக்கும். இருங்க, இதை பிரித்து காட்டுறேன். இது இந்த மாதிரி சாமந்தி பூன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லலாம். சில இடங்களில் வந்து செவ்வந்தின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரில. அந்த பூ தான் இங்கே அதிகமாக கிடைக்கும். 3 கலரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று, இந்த கலரில் ஒன்று. இந்த மொத்த பூவும் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நம்ம பூ வாங்கும்போது இங்கே வந்து அது என்ன சொல்லுவாங்க, பேல் பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விலாங்காய் மரத்தோட இலை, அப்புறம் வந்து கொஞ்சம் கலந்த பூ, சங்கு பூ அதெல்லாம் தருவாங்க. நாங்கள் இப்போ மாலை கட்டி போடணும், ஒன்று ஒன்றா வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்னு இதை மட்டும் கேட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. எவ்வளோ பூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வாங்கியிருக்கோம்.
Pongal வந்து இந்த அடுப்பில் தான் வைக்க போகிறோம். அதனால இது எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சிட்டு இருக்கேன் இந்த ஏரியாவையே. நம்ம ஊர் மாதிரி விறகு அடுப்புலலாம் வைக்க முடியாது, பானையும் வைக்க முடியாது. நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
காலையில் எழுஞ்சி சாமி கும்பிட்றது மட்டும்தான் வேலையாக இருக்கணும்னு வீடெல்லாம் தொடச்சிட்டேன். குளிரில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இருந்தாலும் தொடச்சி விட்டுட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருக்கும் ஹாப்பி Pongal. டைம் 5:30 ஆகுது. பாப்பாலாம் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்ல குளிர், தூங்கிட்டு இருக்காங்க.
இந்த அடுப்பில் தான் Pongal வைக்க போகிறோம். அதனால் குங்கும மஞ்சள் வச்சிட்ருக்கேன். ஹஸ்பண்டுக்கு காலையில் சமைச்சு கொடுக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் தூரமாக போகிறாங்க. அதனால் சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் பண்ணிடலாம். அவங்கள அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடலான்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரொட்டிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி தொக்கு பண்ணி கொடுத்து அமுச்சு விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணிக்கலாம். இப்போ ரொட்டியும் போட்டுட்டேன், தக்காளி தொக்கும் ரெடி. டிஃபன் பாக்ஸில் கட்டி அவரை அனுப்பிவிட போகிறேன். குளிருக்கு அந்த சப்பாத்தியை கையிலேயே திருப்பி போடுறது சூடாகவே இல்லை.
மார்னிங் ஒரு 6:30 போல் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பனி மூட்டம், சரியான குளிர். சின்னதாக ஒரு கோலம் போடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ கோலம் போட போகிறேன். தண்ணிலாம் தெளித்து விட்டுருக்கேன், பெருக்கிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாம். இங்கே யாரும் கோலம்லாம் போட மாட்டாங்க, நாம் சும்மா போடுவோம். சின்னதாக ஒரு பானை வரையலான்னு ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு குளிச்சுட்டு சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொங்கலுக்கு சமையல் பண்ண போகிறேன். குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ ஸ்வெட்ரு போடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க குளிர் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது வேகமாக அடுத்து தலையை காய வச்சுட்டு குல்லாவும் போட்டுருவேன். உடனே ஹீட்ரு போட்டால் ஈரமாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் துணி கட்டிட்டு அடுத்து ஹீட்ரு போட்டு அடுத்து குல்லாவும் போட்டுட்டு தான் சமைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். கருவேப்பிலை மரம் இருக்குது, கொஞ்சம் கருவேப்பிலையை திருடிட்டு வந்துடுவோம். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே நாங்கள் இங்கேருந்து தான் பறிப்போம். இப்போ வந்து சாம்பாருக்கு வடைக்கெல்லாம் வந்து இங்கே பறிச்சுட்டு வந்துடலாம். மார்க்கெட்லலாம் இங்கே கிடைக்காது. எல்லார் வீட்லேயுமே இங்கே கருவேப்பிலை செடி இருக்கும். இப்போ போயிட்டு ரெண்டு மூணு கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துடலாம். குளிருக்கெல்லாம் அப்படியே மஞ்சள் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் தேடி நல்லதாக பறிச்சுக்கும். இது பாருங்கள், பாலுன்னு நினச்சிடாதீங்க. பாலில் சக்கரை Pongal பண்ணலாம் அப்படின்ட்டு பச்சரிசி, சிறுபருப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இப்போது அடுத்தது இந்த பக்கம் சாதம் வந்துட்டுருக்கு. சாம்பார் வச்சாச்சு, பாயாசம் பண்ணியாச்சு. இப்போ வந்து Pongal ரெடி ஆயிடுச்சுன்னா வடை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது பாருங்கள். அடுத்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிட்டோன்னா சாமி கும்பிடலாம். இப்போ வந்து சாதம், சாம்பார், பாயாசம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், சக்கரை Pongal ரெடி ஆயிடுச்சு. இங்கே காட்டுமா, சக்கரை Pongal ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்புறம் அப்படியே வடையும் போட்டுட்டேன். இப்போ அடுத்து நம்ம பாப்பாவுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு சாமி கும்பிடலாம். வாழையிலெல்லாம் போட்டு சாமிக்கு படையெல்லாம் வச்சு நான் பார்த்ததில்ல. எங்கேயாச்சும் ஒரு கடையில் கிடைக்கும். பட் நேற்று அந்த கடை மூடி இருந்துச்சு, எங்களுக்கு வாழையில கிடைக்கல. இங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல். அது சுற்றி வாழை மரம் தான் வளர்ந்துருக்கு. இதில் வந்து வாழைக்காய் காய்ச்சதுன்னா இங்கே இருக்க எல்லாரும் அப்படியே பகிர்ந்து எடுத்துக்குவாங்க. இங்கே போயிட்டு இப்போ நான் வாழையில அறுக்க போகிறேன். வாங்க அறுத்துட்டு வந்துடலாம். குளத்தை காட்டு பாப்பா. அது குளம், அந்த கரையோரமாக எல்லாமே வாழை மரம் தான் பாருங்கள். இப்போ நான் போயிட்டு வெட்டிட்டு வந்துடுறேன் வாழையிலைய.
வா வா, சக்ஸஸ் அர்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். பாப்பாக்கும் புது ட்ரெஸ் போட்டு விட்டோம். குளிருதுன்னு அவள் ஸ்வெட்ரு போட்டுட்டா. நான் வந்து சரி குர்த்தி தான் எடுத்தோம் பொங்கலுக்கு, சரி சாரீ கட்டிக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சாரீ கட்டிட்டேன். ஒரு எல்லோ கலர் சாரீ. பூ பாருங்கள், பூ வச்சிங்கன்னு ஆசைப்பட்டாங்க, எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். சரி ஆசைப்படுறாங்களேன்னு வச்சு விட்டேன். Pongal ட்ரெஸ் பாருங்கள். விளக்கேற்றிட்டேன். இன்னும் சூரியன் மட்டும் வந்தா பாடே இல்லை, அப்படியே மூடின மாதிரிக்கு தான் இருக்குது. சரி நானும் எவ்வளோ வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். டைம் வந்து 10:30 ஆயிடுச்சு. சரி பூஜை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் கரும்பு இல்லை, ஒரு குறை தான். என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கற்பூரம் ஏற்றிட்டு ஊதுவத்தி ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டுடலாம்.
பொங்கலோ பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal பொங்கலோ பொங்கலோ Pongal பொங்கலோ happy Pongal.
ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி Pongal சொல்லிடு. நீ சொல்கிறா ஹாப்பி Pongal சொல்கிறா.
Happy Pongal to all.
O super. இப்போ நம்ம பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். West Bengal இல் வந்து இங்கே மகர் சங்கராந்தி அப்புறம் கங்காசாகர் மேளா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி பொங்கலாக அவங்க இப்படிலாம் சொல்கிறாங்க. கங்கையில் போயிட்டு பூஜை பண்ணுவாங்களாம். சில பேர் வீட்லேயே பூஜை பண்ணுறாங்க. இங்கே இருக்க என் ஃப்ரெண்ட்லாம் வந்து வீட்லேயே தான் பூஜை பண்ணுவாங்களாம். நான் கேட்டுட்டு வந்தேன். இப்போ அவங்களுக்கு சக்கரை Pongal, வடை, பாயாசம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வடை, சக்கரை பொங்கல்லாம். நான் சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து அவங்களுக்கு அதை தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். பட் அதெல்லாம் எனக்கு வீடியோவில் காட்ட விருப்பம் இல்லை. ஏன்னா ஒருத்தங்களுக்கு நம்ம கொடுக்கறத வந்து வீடியோவாக எடுக்க எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால நான் அதை ஆட் பண்ண போகிறதில்ல. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.